ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைகளுக்கு நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். மரணமே உன் வாதைகள் எங்கே? பாதாளமே உன் சங்காரம் எங்கே? கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனம் எந்த சூழ்நிலையில ஆண்டவரால் உரைக்கப்பட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலர்கள் தேவனை விட்டு பின்மாறி விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்து தேவ மகிமையை இழந்தவர்களாக மாறிவிட்டனர். இதனால என்ன தீமை நடந்தது தெரியுமா? அவர்கள் அடிமைத்தனத்தில் சிக்கிக் கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எப்ராயிம் வம்சத்தினர் அவர்கள் பாவத்தில் விழுந்தபடினால் தேவன் அவர்களை அடிமைகளாக மாற்றிவிட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அழிவு அவர்களை பற்றி பிடித்தது, அசிரியர்கள் அவர்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். ஆமென். தேவன் எச்சரிக்கிறாருங்க, வார்த்தை அனுப்புகிறார். அழிவு வரும், மரணங்கள் வரும், நீங்க எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. அடுத்த வார்த்தையை ஓசியா பதிமூணு பதினாலு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவருடைய இரக்கங்கள் வெளிப்படுகிறதுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார் பாருங்க. தம்மை விட்டு பின்மாறி சென்ற அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் பரிதவிக்கிறார்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் கூட ஆண்டவரை விட்டு பலவிதமான சூழ்நிலைகளில் அவரை விட்டு நாம் விலகி இருப்போம். நாம் தெரிந்த பாவத்தில் விழுந்திருப்போம். இரக்கமுள்ள தேவனுடைய இரக்கத்தினால கிருபையினால நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம இப்போ மண்ணாக போயிருப்போம். தூளிலிருந்து சாம்பலிருந்து நம்மை அவர் எழுப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம இரக்கமுள்ள தேவன் அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்து தான் அந்த வார்த்தை அனுப்புறாரு. நான் அவர்களை பாதாளத்திலிருந்து அந்த வல்லமையிலிருந்து நான் நீங்களாக்கி விடுவிப்பேன், மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று ஆண்டவர் வார்த்தை அனுப்புறார். எவ்வளவு நல்ல தேவனை நாம் வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவால மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. பிரியமானவர்களே, நம் கண்ணீர் யாவையும் ஆண்டவர் துடைக்கிற தேவனாய் இருக்கின்றார். இயேசு நம் ஆத்மாவை பாதாளத்திலிருந்து அந்த வல்லமையிலிருந்து அவர் நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கின்றார். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஒன்று இருபதுல பார்க்கும்பொழுது, அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர் என்று தாவீது சொல்லுகிறத பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை இக்கட்டுகள் வந்தது, எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை தடைங்க, எத்தனை எரிகோ கோட்டை எனக்கு முன்பாக வந்து நின்றாலும், மரணத்தின் பிடியில நான் சிக்கிக் கொண்டிருந்தாலும் ஆண்டவருடைய இரக்கம் அந்த இடத்துல வெளிப்பட்டது என்று தாவீது சொல்லுகிறாங்க. அவர் என்னை திரும்பவும் வந்து பாதாளத்தின் பிடியிலிருந்து தப்புவித்து என்னை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. மரணம் இயேசு கிறிஸ்துவை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கல்லறை அவரை கட்டி காக்க முடியவில்லை. மரணத்தை அவர் ஜெயமாக அவர் விழித்து அவர் உயிர் பெற்றார் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அந்த உயிர்த்தெழுதல் வல்லமை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். லாசரு செத்து நாலு நாள் ஆச்சுங்க. ஆண்டவர் அந்த இடத்துல வந்தாரு. லாசருவே நீ வெளியே வான்னு சொல்லும் பொழுது அவன் உயிரோடு கூட எழுந்து வந்தான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது. இந்த தற்காலிகமான மரணம் இது. ஹல்லேலூயா. அது ஜெயமாக விழுங்கப்பட்டது. நம்முடைய இயேசு கிறிஸ்துவினால சகலமும் செய்யக்கூடும். நம்மை பாதாளத்திலிருந்து வல்லமையிலிருந்து அவர் மீட்டுக் கொண்டு வழிநடத்துகிற தேவன். யவீருவின் மகளை ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினார் என்று பார்க்கிறோம். பனிரெண்டு வயது மகள் நோவினால இறந்து கிடந்ததை பார்க்கிறோம். இயேசு சொன்னார், அவர் மரிக்கவில்லை, அவள் தூங்கிக் கொண்டிருந்தார். இயேசு வீட்டுக்குள்ள வந்து கரங்களை பிடித்து, மகளே நீ எழுந்திரு, தலித்தா குமி என்று சொன்னவன அவர் உயிரோடு கூட எழுந்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுதல் வல்லமையுள்ள தேவன் இயேசு கிறிஸ்துவின் ரட்சகரை நாம் விசுவாசிக்கும் பொழுது ஹல்லேலூயா, நம்மை பிடித்துக் கொண்டிருக்கிற எல்லா பாதாளத்தின் வல்லமைகளையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாக்கி தடைகளை உடைக்கிற தேவன் உன் வாழ்க்கைக்கு முன்னாடி வரும்பொழுது நீர் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. ஹல்லேலூயா. ஒரு சின்ன பிள்ளை தன்னுடைய தாத்தா இடத்துல கேட்டா, தாத்தா ஏன் நிறைய மக்களுங்க இறந்து போறாங்க, நல்லவர்களா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் இறந்து போயிறாங்களே சொல்லும்பொழுது தாத்தா சொல்றாங்க, விதை மண்ணில விழுந்து அது செத்ததா தான் அது பலன் கொடுக்குமா, அதுதான் பெரிய மரமா வளரும், நிழலை கொடுக்கும், கனிகளை கொடுக்கும். அது போல தான் ஹல்லேலூயா, மரணம் முடிவல்ல, அது புதிய வாழ்க்கையின் துவக்கம். மரணமே உன் வாதைகள் எங்கே, பாதாளமே உன் சங்காரம் எங்கே? ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினவர். ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமையை பற்றிக் கொண்டிருங்க. அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமையிலிருந்து விடுதலாக்கேன்னு சொல்லியிருக்கிறார். எந்த பாதாளத்தின் வல்லமையை பிடித்திருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் சங்காரமாக்கி உங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து ஹல்லேலூயா, மரணத்தின் கண்ணிகளிலிருந்து உங்களை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன் உங்களோடு கூட இருப்பார்.